இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இப்ப நம்ம ரொம்பவே ஒரு சுவாரஸ்யமான ஒரு அழகான கதையை தான் பார்க்க போறோம். இந்த கதையோட முடிவுல ஒரு சூப்பரான ட்விஸ்ட் ஒன்று காத்துட்டு இருக்குங்க. கண்டிப்பா இந்த கதையை மிஸ் பண்ணிடாம எல்லாரும் கேளுங்க. சரிங்க, கதைக்குள்ள போலாமா? பிளஸ் டூ படிக்கும் தன் மகள் வைஷ்ணவியின் பையில் இருந்து மொபைல் போனை கண்டதும் மாலதி அதிர்ந்து போனாள். சோற்று பொட்டலத்தை எடுத்து வைக்க பையை திறந்த போதுதான் மாலதி அதில் ஒரு மொபைல் இருப்பதை கண்டாள். அதை கண்டதும் அவள் நடுங்கியே போனாள். மிகவும் கஷ்டப்பட்டு குடும்பத்தை நடத்தி செல்லும் போராட்டத்தை மகள் தினமும் பார்த்து கொண்டுதானே இருக்கிறாள். அப்படி இருந்தும் அவள் அப்பா அம்மாவின் கஷ்டத்தை புரிந்து கொள்ளவில்லையே என்று நினைத்து அந்த தாய் மனம் வலித்தது. மொபைலை கையில் பிடித்தபடி வைத்திருந்தாள் மாலதி. வைஷ்ணவி குளித்து வருவதற்காக மாலதி திண்ணையில் அமர்ந்திருந்தாள். குளித்து தயாராகி வைஷ்ணவி வெளியே வந்தபோது இறுக்கமான முகத்துடன் நின்றிருந்த அம்மாவை கண்டு அவள் திகைத்து போனாள். அம்மா, இன்னைக்கு வேலைக்கு போகலையாம்மா என்று கேட்டாள் வைஷ்ணவி. டவுனில் உள்ள ஒரு துணிக்கடைக்கு பக்கத்தில் இருக்கும் தையல் நிலையத்தில் மாலதி வேலை செய்து வருகிறாள். இரண்டில் ஒன்று தெரிந்தால்தான் இனி நான் எங்கும் போவேன். நாங்கள் இப்படி கஷ்டப்படுவதெல்லாம் உனக்காகத்தானே. எங்களையே நீ இவ்வளவு நாள் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறாய் அல்லவா என்று கோபத்துடன் அவள் வைஷ்ணவியை உற்று நோக்கி மூச்சை அடக்கினாள். வைஷ்ணவி எதுவும் புரியாமல் அம்மாவின் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தாள். அம்மா, என்ன சொல்றீங்க? நான் என்ன ஏமாத்தினேன் என்று கேட்டாள் வைஷ்ணவி. மாலதி மொபைலை எடுத்து அவளிடம் காட்டினாள். இது எங்கிருந்து உனக்கு கிடைத்தது? எவ்வளவு காலமாக இது நடக்கிறது? அம்மாவின் கையில் இருந்த மொபைலை கண்டு அவள் அதிர்ந்து போனாள். எனக்கு தெரியாது என்று மெலிந்த குரலில் இருந்தது அவளுடைய பதில். உண்மையை சொல்லவில்லை என்றால் இப்போதே போனை எடுத்துக்கொண்டு உன் பள்ளிக்கு நானும் வருவேன், உன் ஆசிரியரிடம் சொல்கிறேன் என்றாள் மாலதி. வேண்டாம்மா, நான் உண்மையை சொல்லிவிடுகிறேன். பள்ளியில் யாரிடமும் சொல்லாதே, கெட்ட பேராகிவிடும் என்று அவள் பயத்துடன் சொன்னாள். இது உனக்கு எங்கிருந்து கிடைத்தது? எத்தனை நாட்களாக இதை வைத்துக் கொண்டிருக்கிறாய் என்றாள் மாலதி. கடந்த வாரம் பள்ளி விட்டு வரும்போது பள்ளிக்கு அருகில் உள்ள ஒரு மொபைல் கடையில் வேலை செய்யும் பையன் வழியில் மறித்து என்னிடம் வலுக்கட்டாயமாக கொடுத்தான். சில நாட்களாகவே என் பின்னால் வந்து காதலிக்கிறேன் என்று சொல்லிக் கொண்டிருந்தான். அப்போதுதான் அவன் பள்ளி விட்டு வரும் நேரம் வழியை மறித்து வலுக்கட்டாயமாக இதை தந்தான். பிறகு அவன் பேச வேண்டும், இதில் அழைப்பேன் என்றும் சொன்னான். வழிமறித்து பயமுறுத்தி விட்டு சென்று விட்டான். வீட்டில் சொன்னால் அப்பா அம்மா அடிப்பார்கள் என்ற பயத்தால் தான் நான் சொல்லவில்லை என்றாள் வைஷ்ணவி. நான் அவனை பார்த்துக் கொள்கிறேன். படிக்க அனுப்பினால் ஒழுங்காக படித்து விட்டு வர வேண்டும். பள்ளிக்கு சென்று அங்கு பிறகு ஏதாவது இருந்தாலும் வீட்டிற்கு வந்து சொல்ல வேண்டும். உனக்கு போன் வேண்டும் என்று எங்களுக்கு தோன்றும் போது நாங்களே வாங்கி கொடுப்போம். இனிமேல் இது மீண்டும் நடக்கக்கூடாது என்றாள் மாலதி. இல்லம்மா, சாரி, இனி இப்படி எதுவும் செய்ய மாட்டேன். அப்பாவிடம் சொல்லிவிடாதீர்கள் என்று கெஞ்சினாள் வைஷ்ணவி. குழந்தைகள் செய்யும் தவறை அப்பாவிடம் மறைத்து வைக்க வேண்டிய அவசியமில்லை. உன் பையில் இதை கண்டதும் நான் உடனே அழைத்து சொல்லிவிட்டேன். இதை நானே பார்த்து கொள்கிறேன் என்று உன் அப்பா சொன்னார். இதுவரை உன் அப்பாவிடமிருந்து நான் எதையும் மறைத்ததில்லை. உன்னுடைய விஷயத்தில் எங்கள் இருவருக்குமே முழு பொறுப்பும் உண்டு என்றாள் மாலதி. வைஷ்ணவி குற்ற உணர்வுடன் தரையை பார்த்தவாறு கண்ணீருடன் நின்றாள். சீக்கிரம் தயாராகி வா, போகலாம் என்றாள் மாலதி. அடக்கமான குழந்தையைப் போல அவள் பையையும் எடுத்துக்கொண்டு அம்மாவுடன் பள்ளிக்கு கிளம்பினாள். அவளையும் அழைத்து கொண்டு மாலதி நேராக சென்றது மொபைல் கடைக்குத்தான். வைஷ்ணவி பயத்துடன் அம்மாவின் கைகளை பிடித்து கொண்டாள். வேண்டாம்மா, நாம் போகலாம் என்றாள் வைஷ்ணவி. அவள் வார்த்தைகளை அவள் காதிலே வாங்கிக் கொள்ளவில்லை. நீ ஒழுங்கா என் கூட வா, போதும். மொபைல் கடைக்குள் இருபத்தி இரண்டு வயது மதிக்கத்தக்க ஒரு பையன் மட்டுமே இருந்தான். அவனா உனக்கு போன் கொடுத்தது என்று கேட்டாள். ஆமாம்மா. கிழிந்த ஜீன்ஸ் மற்றும் ஒரு பனியன் அணிந்திருந்தான். காதில் பெண்களைப் போல காது குத்தி கம்மல் போட்டு கையில் நிறைய சங்கிலிகளை சுற்றி கொண்டு பரட்டை தலையுடன் மனித உருவம் இல்லாத தோற்றம். நீதானா என் மகளுக்கு மொபைல் போன் வாங்கி கொடுத்தது என்று அதட்டலாக கேட்டாள் மாலதி. வைஷ்ணவியையும் அம்மாவையும் ஒன்றாக பார்த்ததும் அவனுக்கு விஷயம் புரிந்துவிட்டது. அவனுடைய தடுமாற்றத்தை பார்த்ததுமே மாலதி அவன் கன்னத்தில் ஓங்கி அறைந்தாள். பெற்றோர்கள் பிள்ளைகளை கஷ்டப்பட்டு பள்ளிக்கு அனுப்புவது அவர்கள் படித்து ஒரு வேலை பெற்று சொந்த காலில் நிற்பதை காண்பதற்காகத்தான். அதற்கு இடையில் உன்னை போன்றவர்கள் நிறைய பேர் பதினாறு பதினேழு வயதாகும் இளம் பெண்களை பயமுறுத்தியும் காதல் வலை விரித்தும் ரகசியமாக மொபைல் போன் கொடுத்து இரவு பகலும் பேசி வேண்டாதவற்றை சொல்லி அவர்களை நாசமாக்குகிறீர்கள் என்று கத்தினாள் மாலதி. அவன் ஒரு வார்த்தை கூட பேசாமல் அடி வாங்கிய கன்னத்தையே தடவி கொண்டிருந்தான். இனிமேல் இவள் பின்னால் வந்து தொந்தரவு செய்தால் இவளுடைய அப்பாதான் கேட்க வருவார். அவருடைய கை வேலை செய்து கடினமாகி போன கை. அவர் உனக்கு ஓங்கி ஒரு அறை விட்டால் நீ கொஞ்ச நாட்களுக்கு தலையை தூக்கவே மாட்டாய். என்ன புரிகிறதா என்றாள் மாலதி. இனி தொந்தரவு எதுவும் செய்ய மாட்டேன் ஆண்டி, சாரி, தவறு நடந்து விட்டது. அந்த போனை கொடுத்துடுறீங்களா என்று அவன் திணறி திணறி கேட்டான். இந்த போனை நான் இப்போதைக்கு தரமாட்டேன். இனிமேல் இது போல வேறு எந்த பெண்ணையும் நீ தொந்தரவு செய்யக்கூடாது. முதலில் மனித கோலத்தில் நடக்கப்பார். காதல் கீதல் என்று சுற்றித் திரியும் நேரத்தில் வேலைக்கு சென்று பத்து காசு சம்பாதிக்கப்பார். ஆண் பிள்ளையை போல நடக்க பழகு என்று சொல்லிவிட்டு மகளின் கையை பிடித்து அழைத்து சென்றாள். அவர்கள் இருவரும் போவதை பார்த்து அடிவாங்கிய கன்னத்தை தடவிக்கொண்டே நிற்கத்தான் அவனால் முடிந்தது. கடை திறக்கும் நேரம் என்பதால் சுற்றிலும் பார்த்து யாரும் பார்க்கவில்லையே என்று அவன் சமாதானமடைந்தான். வைஷ்ணவியை பள்ளியில் விட்டுவிட்டு மாலதி சென்றாள். யாராவது எங்காவது நின்று கையையும் காலையும் காட்டிக்கொண்டு இருப்பார்கள். அதை பார்த்து பின்னால் போனால் நஷ்டம் உனக்குத்தான். தவறு சரியை புரிந்து கொண்டு விவேகத்துடன் நடந்து கொள்வது உன் புத்தியை பொறுத்தது. சொல்லித்தரத்தான் எங்களால் முடியும் என்றாள் மாலதி. இல்லம்மா, நான் நன்றாக படித்துக் கொள்கிறேன். இந்த முறை மன்னியுங்கள், இனி இப்படி நடக்காது என்று தன் அம்மாவை கட்டிப்பிடித்து கொண்டு அழுதாள். நெற்றியில் ஒரு முத்தம் கொடுத்து அவளை பள்ளிக்கு அனுப்பிவிட்டு அவள் வேலை செய்யும் இடத்திற்கு நடந்தாள். பெண் பிள்ளைகள் இருக்கும் எல்லா அப்பா அம்மாக்களின் நெஞ்சிலும் நெருப்புதான். அவர்களை பாதுகாப்பான இடத்தில் சேர்க்கும் வரை நினைவில் கொள்ளுங்கள், எது நடந்தாலும் கடைசி வரை பெற்றோர்கள் மட்டுமே துணையாக இருப்பார்கள்.